செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மாம்பாக்கம் ஊராட்சியில் அரசு நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா குத்துவிளக்கு ஏற்றி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா வெங்கடேசன் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரண்யா பிரகாஷ் அவர்கள் தலைமையில் பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் படித்த பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் இந்நாள் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் மாணவர்களுக்கு மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா வெங்கடேசன் மற்றும் சரண்யா பிரகாஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சால்வை அணிவித்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா வெங்கடேசன் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், எங்கள் ஊரில் நூறாண்டு காலமாக இந்த பள்ளி இயங்கி வருகிறது. இதில் படித்தவர்கள் அனைவரும் மருத்துவராகவும் காவல்துறை அதிகாரிகளாகவும் மற்றும் மிகப்பெரிய நிறுவனத்தில் தொழிலதிபராகவும் இருந்து வருகிறார்கள். எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. இப்பொழுது படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளும் நன்றாக படித்து அவர்களும் மாவட்ட ஆட்சியாளர்களாகவோ அல்லது மருத்துவராகவோ காவல்துறை அதிகாரிகளாகவோ வர வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு ஆசை என்று அரசு நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சி மேடையில் தெரிவித்தார். இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மற்றும் தொழிலதிபர் மாம்பாக்கம் எஸ் பிரபு, மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் 1வது வார்டு நரேஷ், 2வது வார்டு சந்தியா சுரேஷ், 4வது வார்டு சங்கீதா ஞானப்பிரகாசம், 5வது வார்டு பரிமளா சங்கர், 6வது வார்டு எல்லம்மாள் ரவி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பி குப்பன், ரவி, ரேவதி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.